சரிகமப சீசன் ஐந்து போட்டியாளர் பாடிக்கிட்டு இருந்தப்பவே அவரோட வீட்ல ஏற்பட்ட உயிரிழப்பு. சோகமான அரங்கம். தமிழ் சின்னத்திரை பாடல்களை மையப்படுத்தி சூப்பர் சிங்கர், சரிகமப சீசன் ஐந்து நிகழ்ச்சிகள் பிரம்மாண்டத்தோட உச்சமா ஒளிபரப்பாயிட்டு வருது. சமீபத்துல வித்தியாசமான கான்செப்டோட சூப்பர் சிங்கர் போன வாரம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. மக்களுக்கும் நிகழ்ச்சி மீதான எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. இன்னொரு பக்கம் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகக்கூடிய சரிகமப இப்போ அஞ்சாவது சீசன் ஒளிபரப்பாயிட்டு வருது. ஜீ தமிழோட சரிகமப சீசன் ஐந்து நிகழ்ச்சியில ஒரு போட்டியாளர் பாடிக்கிட்டு இருக்கிறப்பவே அவரோட வீட்ல ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த வாரம் சரிகமப நிகழ்ச்சியில டெடிகேஷன் ரவுண்ட் நடந்திருக்கு. இதுல போட்டியாளர் அருண் தன்னோட அம்மாவுக்காக பாடல் பாடினாரு. அவர் பாடி முடிச்ச பின்னாடி தொகுப்பாளினி அர்ச்சனா எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தியா பகிர்ந்துகிட்டாங்க. அருண் பாடிக்கிட்டு இருக்கும் போதே அவரோட பாட்டி இறந்து போயிட்டாங்களாம். இந்த செய்தியை அருண் கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு அவங்களோட அம்மா மறைச்சிட்டாங்களாம். பாடி முடிச்ச பின்னாடி அருண் கிட்ட தொகுப்பாளினி இந்த விஷயத்த சொல்ல எல்லாருமே சோகத்துல முழுங்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அருணோட பாட்டிக்காக மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டுச்சு.